அதாவது எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்டிவிட்டி இது வந்து ஆறாவது ஆக்டிவிட்டி, அப்படிதானம்மா? இது ஆறாவது ஆக்டிவிட்டி. இந்த ஆக்டிவிட்டியில் வந்து மெடிக்கல் கேம்ப்ஸ் பண்ணுறாங்க, அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம ட்ரஸ்ட்லேருந்து பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ அவங்க கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூலில் போய் அவங்களோட நியூட்ரிஷனல் விஷயம் பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது இது ஆறாவது ஆக்டிவிட்டி. இந்த ஊரில் வந்து பண்ணதுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த அஹ், பாண்டியன் அஹ், மருத்துவமனையோட குழும தலைவர் பாண்டியன் சார் அவங்களுக்கும் அவங்க மருத்துவ குழுவினருக்கும், அதே மாதிரி சவுண்ட்ஸ் குட் நிர்வாகத்தினருக்கும், பர்டிகுலராக சண்முகவேல் சார் அவங்களுக்கும், ஏன்னா அவங்க நம்மளோட நிறைய வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல நாங்கள் மாந்தக்குடிப்பட்டியில் வந்து நடத்தும் போது எந்த குறையும் இல்லாமல் நாங்கள் நடத்தி கொடுப்போம் அப்படின்னு அஷூரன்ஸோட இங்கே கூட்டிகிட்டு வந்தது எங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் உங்கள் ஊரோட ரெப்ரஸன்டேட்டிவாக கூட்டிகிட்டு வந்து உங்களெல்லாம் நம்பி அதே மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறமும் நல்லபடியாக நடத்தி கொடுத்தீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதனால் ஊராட்சி மன்ற தலைவர் அவங்களுக்கும், மற்ற இந்த ஊரில் இருக்கிற மற்ற நிர்வாகத்தினருக்கும், பர்டிகுலராக ஷாலினியோட குடும்பத்தினருக்கும். இன்னொன்று, இந்த இதை நடத்துறதுக்குள்ள டீம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷாலினி, முனீஸ்வரி, பிரவீனா, இவங்க மூணு பேர் தான் இந்த டீமு. இந்த மூணு பேரும் வந்து ஷாலினி வந்து இங்கே நடத்துறத பிரிச்சுக்கிட்ட மாதிரி அவங்க ரெண்டு பேரும் என்னன்னா மற்ற எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக இந்த ப்ரோக்ராம் வந்து நல்லபடியாக ஸ்டேஜ் ஆகிருக்கு, நல்லபடியாக முடிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன் நான். ஆனால் நீங்கள் இப்போ நீங்கள் பண்ணின அந்த எஃபர்ட்ஸுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பேஷண்ட்ஸோட நம்பர்ஸ் வந்திருந்தா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் நார்மலாக எண்பது டு நூற்றி. அதே மாதிரி நம்ம சவுண்ட்ஸ் குட் டீம் அவங்களும் வந்து எப்பவுமே நம்மளோட வருவாங்க. அவரை கௌரவிக்கிறதுக்கு இந்த டீம் மெம்பர் இந்த டீம் மெம்பரோட சேர்ந்து சாந்தகுமார், ஏன்னா நேத்துல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க உட்காந்து.
போங்க சார். நானா?
போடா, போய் போய்
போங்க போங்க. ஆ, போடுங்க. போடு, நீ போடு. நீ போடுங்க.
போடுறா.
ஏய் நீ போ, தோல்ல போட்டு விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ போடுங்க. சும்மா போடு. நீ
அம்மா நீங்களும் சேர்ந்து வாங்கிட்டு
ஏய் போடுறா.
போடுங்க.
இருங்க.
போட இல்லைங்க.
ஏய் போட்டு விட்றா.
நீ
இங்க பாருங்க.
புடிங்க புடிங்க. சும்மா போடுங்க சார். இங்க பாரு.
இருங்க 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 ஒரு நிமிஷம்
போடுங்க போடுங்க சார். அதெல்லாம் என்ன இருக்கு?
போடு.
போடு.
ஆ, இங்க பாருங்க. போடுங்க.
ஆ
அது மாதிரி இந்த ஊர்ல அவங்க பஞ்சாயத்து தலைவரை கௌரவிக்கிறதுக்கு நான் போடுறதை விட எப்பா நீங்க முன்னாலோ இல்லாலோ எங்களுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க இல்லையா? பெரியவரை பெரியவருக்கு ஏன்னா ட்ரஸ்ட் சார்பா அவங்களுக்கு நீங்க கொடுத்துருங்க. இன்னொன்னுமா
ஆ.
சும்மா இல்லை, அவன் எப்பயுமே என்ன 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 கௌரவிக்கிறேன்னு அவனுக்கு அவ்வளோ ஆசை. நன்றி.
Organizer for their tireless effort in making this event a grand success. Special thanks to Doctor T. Jayarajasekar, Doctor S. Pandian, friends and family.